வேலைக்கு போகும்போது அவன் அவன் வாடா லீவ் போடுறான்னு, நான் வீட்டில் இருக்கேன், ஒரு ஃப்ரெண்டு கூட வர மாட்டானுங்க. இவனெல்லாம் ஃப்ரெண்டா? எவனோ ஃபோன் பண்ணுறான். Mullai பரதேசி தான். ஹலோ,
மச்சி எங்கடா இருக்க? எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன்.
எங்க சாரிடா டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். ஆபீஸ்ல இருக்க?
இல்லை இல்லை, வீட்டில் தான் இருக்கேன்.
வீட்ல? டேய் என்ன நீ வேலைக்கு போயிருக்கணுமேடா.
வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கேன்.
எங்க வேலைக்கு போகாம ஏன்டா வீட்ல இருக்க? பரதேசி என்னடா சொல்ற?
அதாவது எதுக்குன்னா வேலைக்கு போகல மாப்பிள்ள,
ஏன் என்ன விஷயம்? எது வேலைக்கு போறியா இல்லையா நீ?
வேலைக்கு போகல, வேலையை விட்டு நின்ட்டேன்டா.
வேலையை விட்டு நின்ட்டியா? டேய் என்னடா ஆச்சு? ஏய் நீ போன கட் பண்ண நான் வரேன்டா. ஏய் நீ போன கட் பண்ண நான் வரேன்டா.
அது வந்து
டேய் பரதேசி நீ போன கட் பண்ண வரேன்டா. டேய் நீ போ.
பரதேசி இதுவே எங்கே பிச்சை எடுக்குதா தெரில, நம்மளை போகணும். மாமாப்ல எப்படா?
ஏன்டா வேலைக்கு போல? எவ்வளவு கஷ்டப்பட்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அந்த வேலையை வாங்கி கொடுத்து எதுக்கு வேலைக்கு போல நீ?
டேய் உண்மையா அங்கே நடந்த விஷயம் உனக்கு தெரில.
என்ன என்னடா என்ன
பர்மிஷன் போட்டால் ஒரு நாள் சம்பளத்தை புடிச்சான்டா.
என்னடா மோசமான கம்பெனியா இருக்கு. பர்மிஷன் போட்டதுக்கு ஒரு நாள் சம்பளத்தை பிடிச்சான்.
ஆமாம் ஆமாம், 8 ஹவர்.
எத்தனை மணி நேரம் பர்மிஷன் போட்டா? நாதாரி பையில 8 மணி நேரம் ஒரு நாள் டியூட்டிடா.
அது கரெக்டு. ஆனால் நான் 8 ஹவர் பர்மிஷன் சொல்லி தானே கேட்டேன், அப்புறம் சம்பளத்தை பிடிச்சா?
சம்பளத்தை பிடிச்சா நின்னுவிட்ட. அட நல்ல வேலை போச்சு. என்ன பண்ணுவ?
ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
உங்கள்கிட்ட எதனா ஒரு அமௌண்ட் இருந்தால் கூட.
ஏய் 2 வருஷத்துக்கு முன்னாடி 250 ரூபா வாங்கினேன்.
ஆ,
இன்னி வரைக்கும் நீ பணத்தை திருப்பி தரல.
எப்போ நீ பணத்தை கேட்டியோ இருந்தா கொடுக்க மாட்டேனா இல்லையா?
திருப்பி கொடுக்குறியா? உன் முகரக்கட்டைக்கு கல்யாணம் ஆகாம இருந்தாலாவது ஏதாவது பண்ணி அங்கே பணத்தை வாங்கலாம். ஒரு தடவை கல்யாணம் ஆனதே பெரிய விஷயம் உனக்கு.
ஆ,
என்ன பண்ணுவ? பிஸ்னஸுக்கு ஐடியா எப்படி? வேற எவன் உன்னை நம்பி பணம் கொடுப்பான் சொல்லு?
நீ தான் கூட.
நான் கொடுக்க ஒன்று செய்கிறேன்.
ஆ,
ஈஸியாக உனக்கு பிஸ்னஸ் கற்றுக் கொடுத்து நானே பணம் கொடுக்குறேன்.
சூப்பர் மாப்பிள்ள.
ஒரு 100 ரூபாய் தரேன்.
இதே 100 ரூபாயில பிஸ்னஸா?
ஆமாப்பா, நான் சொல்கிறேன், இந்த 100 ரூபாய் வச்சு நல்லா பிஸ்னஸ் பண்ணலாம்.
100 ரூபாய்க்கு பேர பிஸ்னஸ் பண்ண முடியும்?
அதை நல்லா கேட்டு எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிஸ்னஸ் தான். பக்காவாக கற்றுக்கணும் சரியா? இப்போ உன் வீட்டில் சைக்கிள் இருக்கா மச்சான்?
சொல்லு. இல்லைன்னா பக்கத்து வீட்டில் வாங்கிக்கலாம் விடு.
வாங்கிக்கிறியா?
ஆ, இருக்கு.
இந்த கோணிப்பை இருக்கா? இருக்கா? சரி ரைட்டு. விடிய காத்தால 4 மணிக்கு அலாரம் வச்சு நீ எந்திரிச்சு சைக்கிள் எடுத்துக்கிட்டு அந்த கோணி பையில நான் கொடுத்த 100 ரூபாய்க்கு நான் ஒரு மெட்டீரியல் தருவேன், அதை போட்டுக்கிட்டு விடிய காத்தால 4 மணிக்கு அப்படி தெரு தெருவா போனேன்னா அக்காவங்களாம் வெள்ளிக்கிழமை அதுமா கோலம் போட்டுன்னு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்மா, கோலம் போடுவாங்க.
ஏய் கோலம் போட்டுருப்பாங்க. அந்த நேரத்துல நீ போலாமா?
டேய் கோலம் போடுறவங்கள பார்த்து போலாமான்னா அடிக்க மாட்டாங்க.
நீ இப்படி சொல்லணும், சொல்ல போலாமா போலாமா?
போலாமா? எப்பா நான் சொல்ல மாட்டேன். ஏன்டா
இல்ல மச்சான், இது உன்ன மாதிரி எல்லாரும் கன்ஃபியூஸ். இவன் யார் அவன் காலங்காத்தால் நம்ம தெருவில் வந்து போலாமா போலாமான்னு எல்லா அக்காங்களும் கிட்ட வருவாங்க. அப்ப பார்த்தா நீ விற்கிற பொருள் கோலமாவு.
போலாமாவா?
யாரும் கோலமாவுன்னு சொன்னா கிட்ட வர மாட்டாங்க. நீ இப்படி மாத்தி சொல்ல போலாமா போலாமா?
போலாமா போலாமா.
ஆமா, இப்படி சொன்னீங்கன்னா ஒரு மணி நேரத்துல 400 ரூபாய் கிடைக்கும்.
ஆ
நீ செலவு பண்ண வெறும் 100 ரூபாய் தான்.
ஆ
ஆனா 300 ரூபாய் லாபம். ஆனா நீ பண்ண வேண்டியது என்னன்னா, கடைசி இந்த மூட்டை காலியாகும் பாத்தியா, கொஞ்சம் தான் இருக்கும் கோலமாவும்.
ஆ
அப்ப கூட நீ என்ன சொல்லணும்? அக்கா அக்கா ஃபர்ஸ்ட் போனிக்கா வாங்கிக்கக்கா, அக்கா அக்கா ஃபர்ஸ்ட் போனிக்கா வாங்கிக்கக்கா. எப்படி போலாமா?
போலாமா.
லாபம் கிடைச்ச 300 ரூபாய் கீழே பாக்கெட்ல போடு.
100 ரூபாய் தரேன்டா மீதி.
எனக்கு வேணாம்.
ஆ என்ன?
5 to 6 வேற பிசினஸ். அதாவது வீட்டில் வந்து கோணி போய் போட்டுட்டு சில்வர் ட்ரம் இருக்கா, அதில் எடுத்துக்கிட்டு நான் சொல்ற மெட்டீரியலை வாங்கி போட்டுக்கிட்டு, இப்போ நம்ம இந்த பூர்ணா கார்பரேஷன் தமிழ் மன்றம் சேர்ந்து ஏதோ ஒரு ஷோ நடக்கிறாமே, அது எந்த பக்கம் போனோம்னா அப்படி வெளியே நின்று கேட்டா நீ எப்படி சொல்லுவ?
ஆ இருக்கு. ஆ இப்படியே போ, இப்படியே போ.
இதை தான் சத்தமா இப்படியா போ,
இதை ஜெய் ஜெய் எவனா கேட்டா சொல்ல, நான் பாட்டு இப்படியே போ இப்படியே போ, நான் திட்ட மாட்டான்.
இப்படியா போ. நீ விற்கிற பொருளுப்பா, இப்படியா போ.
இப்படியே போகணும், இப்படியே போகணும். ஒரு பொருளா?
ஆமா மச்சான், இடியாப்பம்.
என்ன பொருள் அது?
இடியாப்பம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாம் விற்கிறவங்க இப்படிதான். இடியாப்பம் சொன்னா வாங்க, இடியாப்பம் வாங்க மாட்டோம், இப்படியா போ. எல்லாம் ஒரு முறை சொல்லுங்க, இப்படியா போ,
இப்படியே போ, இப்படியே போ, இப்படியே போ, போலாமா, இப்படியே போ.
இப்படியா போ. ஃபர்ஸ்ட், ரெண்டாவது எப்படி ஒரு மணி நேரத்தில் 400 ரூபாய் கிடைக்கும் மச்சான். இதுக்கும் அதை 400 ரூபாயில 300 ரூபாய் கீழ் பாக்கெட்ல போட்டு
ஆ திருப்பி 100 ரூபாய் நீ கொடுத்த திருப்பி தரணும்.
வேணான்றேன்.
ஆ
அடுத்து 6 to 7 வேற பிசினஸ்.
என்ன பிஸ்னஸ் மாப்பிள?
இப்ப ட்ரம்மை தூக்கி வீட்டில் போடு, மூடியில ஒரு பிசினஸ் எடு.
ஆ அருமடா. ட்ரம்மில் ஒரு பிஸ்னஸ், ட்ரம்மு மூடியில் ஒரு பிஸ்னஸ்.
அதில் நான் சொல்ற ஒரு மெட்டீரியலை வாங்கி போட்டுக்கிட்டு நீ சொல்ற சைக்கிளை போற.
ஆ
மோசம் மோசம் மோசம்.
யார் மோசம்? டேய் யாரா மோசம்?
நீ விற்கிற பொருள் மச்சான்.
நானே மோசமான பொருள் வித்தா எவன் வாங்குவான்?
ஐயோ, நீ விற்கிறது சமோசாடா.
சமோசாவா?
ஆமா, சாவ தூக்கு.
எவன் மட்டும் சாவ நான் போய் தூக்கம்.
டேய், சமோசாவில் இருக்க சாவ தூக்குடா.
ஓ சரி, மோசம்.
சொல்லு. மோஸ்
ஆனால் இது எனக்கு ஒரு சந்தோஷம் மாப்பிள.
எப்படி
எனக்கு எவன்லாம் அவனையோ அவனெல்லாம் பார்த்துட்டு மோசம் மோசம் எதா கேட்டால் சமோசாங்க மோசம்.
மோஸ். டேய், பிசினஸ் பிசினஸா பார்க்கணும். இப்போ இது ஒரு மணி நேரத்தில் எவ்வளவு கிடைக்கும்?
இதுக்கு 400 ரூபாய். அதுனா ஃபிக்ஸட் ப்ரைஸ் மாதிரி எல்லாம் 400 ரூபாய்.
400 ரூபாய் கிடைக்கும். அவ்வளவுதான் போதும், லாபம் அதிகமா வைக்காத. இப்ப 300 ரூபாய் தூக்கி பாக்கெட்ல போடுற, அடுத்த 100 ரூபாய்.
ஆ
இப்ப வந்து இந்த காலையில கோணி பையில கோலமா வித்து காலியா இருக்கும்ல, அந்த கோணி பையில நான் சொல்ற மெட்டீரியலை போட்டுக்கிட்டு 7 to 8 இப்ப
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ வந்தா போயிட்டு வாடா. டேய் பிசெல்லாமா விற்பாங்க
நீ விற்கிற பொருளுப்பா. யோ, இது அதாவது நீ விற்கிற எல்லாருக்கும் டவுட், எவன் எவன் நம்ம தெருல வந்து என்னதான் விற்கிறான் அப்படி கிட்ட வந்து பார்த்தா நீ விற்கிறது சிப்ஸ்.
சிப்ஸா?
சீயை தூக்கிறணும்,
அதில் சாவை தூக்கணும், இதில் சீயை தூக்கணும்.
தூக்கு. இப்ப சொல்லு.
ஆனால் இது கூட நல்லா இருக்குப்பா.
எப்படி?
எல்லாரையும் பார்த்துட்டு பிஸ் பிஸ் கிட்ட வந்தா சிப்ஸுங்க
பிஸ்னஸை பிஸ்னஸாக பார்க்கணும்னு சொல்லிவிட்டேன். இப்போ இது ஒரு மணி நேரத்தில் லாபம் கிடைக்காது. 400 ரூபாயில் 300 ரூபாய்.
400 ரூபா.
இப்போ 4 மணி நேரம் எந்திரிச்சு ஒர்க் பண்ணா 100 ரூபாய் கொடுக்குற முதலீட்டில் 1200 ரூபாய் சம்பாதிக்கலாம். எப்படி?
ஒரு சின்ன கஷ்டம் இருக்கு மாப்பிள்ள.
ஏமா?
காலையில் 4:30 மணிக்கு நான் எந்திரிக்க மாட்டேன். என்ன பண்ணலாம்?
ஓ, துரை காலையில் எந்திரிக்க மாட்டியா? சரி சரி, ஒன்று செய்வோம்.
ஆ,
இப்போ உனக்கு 100 ரூபாய் வேணாம். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் வேலை சரியா?
இதை முதலே சொல்லியிருக்கணும்டா. ஆ ஆ
50 ரூபா போதும். 50 ரூபாவில் பிஸ்னஸ் எதுல கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். இந்த 50 ரூபாவில் நான் சொல்கிற மெட்டீரியலை வாங்கிக்கிட்டு எங்கேயுமே அலைய நான் பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் போயிடுறேன்.
ஆ ஆ
பஸ்ஸில் மட்டும் ஏறி தொண்டை இஞ்சி பரப்பா, தொண்டை இஞ்சி பரப்பா.
ஆ டேய், தொண்டைக்கு நல்லா இஞ்சி மரப்பா சொல்கிற தொண்டை இப்படி இருந்தா எப்படிடா?
அவனுக்கு கத்தி கத்தி அப்படித்தான் தொண்டை நல்லா இருக்கும். கத்தி கத்தி வித்து
தொண்டைக்கு இஞ்சி மரப்பா,
பாதி வெளியே வரணும், பாதி உள்ள போகணும்.
தொண்டையில இஞ்சி மரப்பா,
இன்னும் கொஞ்சம் மெயினா அதை பாரு, பேச மட்டும் தொண்டை இஞ்சி பரப்பா, தொண்டை இஞ்சி பரப்பா.
தொண்டையில இஞ்சி மரப்பா, தொண்டையில இஞ்சி மரப்பா.
இப்படி வித்தேன்னா இந்த 50 ரூபாய்க்கு வாங்குற மெட்டீரியல் 500 ரூபாய் வரும். திருப்பி 50 அப்படி அப்படியே பண்ணலாம். பண்றியா?
டோன் போயிடும் மாப்பிள்ள.
ஓ, துரைக்கு த்ரோட்டு போயிடுன்றீங்களா? நீ பாடுவியா?
என்ன இப்படி கேட்ட?
பாடுவியா? பாடு பாடு.
பொம்மை பொம்மை தா தைய தைய தின தின அக்கணக்க தின் வதன் கரே உதனை கணக்கு தின கிதான் கிதான்.
ஓ போதும் போதும் போதும். ஒன்னு நான் சூப்பர் சிங்கர்ல பாட விட போறேன். இப்போ ஸ்டேட்டு கூட வேணாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. ஓகேவா?
சூப்பர் மாப்பிள்ள. ஆ ஆ
இவனுக்கு 50 ரூபா கூட வேணாம்.
ஆ
வீட்டில் உனக்கு எப்படி தட்டில் சோறு போடுறாங்களோ எதில் போடுறாங்க?
ஏண்டா தட்டில் போடாம
இல்லை இல்லை, அப்போ ஓகே, தட்டை மட்டும் எடுத்துக்க மச்சான். ரயில்வே ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் போயிட மச்சான். பேசஞ்சர் இப்படி கையை பிடிச்சிட்டு அப்படி அப்படி நிற்பான். பேசஞ்சர் நிற்பான். நீ இந்த கையில தட்டை வச்சுக்கிட்டு நீ பாடுற மாதிரி பாடுவ, நான் பாடுற மாதிரி பாடணும், சரியா? இப்படி நிற்கும் போது நீ கையை அப்படி தட்டில் அப்படி வச்சுக்கிற. இப்போ நீ தான் நான், நீ பேசஞ்சரு. பார்த்து அப்படி பார்த்துன்னு இருப்ப. கிட்ட போயிட்டு தாய் தந்த பிச்சையிலே வாழ்ந்தேன் அம்மா, மா ரெண்டு கண்ணு தெரியாதம்மா, இன்று நீ இப்படி காட்டு கத்தா கத்தும் போது காதுல வலிக்கும் போது அவன் டக்குன்னு எடுத்து பைசா போட்டுருவான். இதுக்கு முதலீடே தேவை கிடையாது மச்சான். ஒரு நாளைக்கு உன்னோட கத்தலை பொறுத்து 1000 2000 3000 பண்றியா?
என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
பின்ன காலையில அலாரம் வச்சு எந்திரிச்சு வேலை செய்ய மாட்டேன். பர்மிஷன் போட்டு ஒரு நாள் லீவு பிடிச்சா, லீவு போட்டு லீவுக்கு சம்பளம் பிடிச்சா கூட நீ வேலைக்கு போக மாட்டே, வேலையை விட்டு நின்றுவ, உழைக்க மாட்டே, சைக்கிள் எடுத்து போய் பிஸ்னஸ் பண்ண மாட்டே, தொண்டை கத்த சொன்னா தொண்டை போயிருங்கிற. உன்னை மாதிரி ஆளு பிச்சை எடுத்தா தானே பிஸ்னஸ் பண்ண முடியும்.
ஏய், அப்படிலாம் இருக்கணும் அவசியம் கிடையாதுடா.
அப்ப என்னதான் பண்ணுவ?
இன்னும் 4 ஃப்ரெண்டு இருக்கான். மாதத்துக்கு ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கினா கூட போதும்.
ஆக கடைசி வரைக்கும் நீ வந்து பிச்சையும் வேலையும் செய்ய மாட்ட, எதுவும் பண்ண மாட்ட, கடன் தான்.
போடா, கடனோ வட்டியோ இன்ட்ரெஸ்ட்டோ ஏதோ ஒன்று வாங்கி பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசி வரைக்கும் இது திருந்தாதுங்க. இது மாதிரி சில பேர் இருப்பாங்க. இது ஜாலிக்காக பண்ண சின்ன business. Okay, thank you very much, bye.
நன்றி, வணக்கம்.